KANDANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 3/1/2026 இன்று சனிக்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி மாதம். சூரியோதயம் காலை 6:35 சூரிய அஸ்தமனம் மாலை 5:50 வரை இருக்கிறது. இன்றைய திதி பௌர்ணமி நாள் முழுவதும் இருக்கிறது. பௌர்ணமி தினம் வழிபாடு, தானம், மன அமைதிக்கான பிரார்த்தனைக்கு சிறந்த நாள் இன்று. இன்றைய யோகம் சாத்திய யோகம் நாள் முழுவதும் இருக்கிறது. முயற்சிகள் மெதுவாக இருந்தாலும் நிலையான பலன் கிடைக்கும் நாள் இன்று. இன்றைய நல்ல நேரம் காலை 8:45 10:15 வரை இருக்கிறது. மாலை நல்ல நேரம் 4:30 6 மணி வரை இருக்கிறது. வழிபாடு, முக்கிய முடிவுகள், வீட்டு காரியங்களுக்கு ஏற்ற நேரமாக அமைகிறது. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் புதிய தொடக்கங்களை தவிர்க்கவும். குளிகை நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை இருக்கிறது. யமகண்டம் 1:30 3 மணி வரை இருக்கிறது. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை இருக்கிறது. மாலை 4 மணியிலிருந்து 5 மணி வரை கௌரி நல்ல நேரம் இருக்கிறது. சனிக்கிழமை என்பதால் சனி பகவான் வழிபாடு, எள் தீபம் ஏற்றுவது சிறப்பு. சந்திராஷ்டமம். இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. புதிய முயற்சிகள், முக்கிய முடிவுகள், பெரிய செலவுகள் இவற்றை தவிர்ப்பது நல்லது. KANDHANARUL channel பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.